Arivalai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்த ஒரு தேசம் நம்ம இந்தியா. உலக அளவில் மீன் உற்பத்தியில் முக்கியமான இடம் நம்ம நாட்டுக்கு உண்டு. மிகப்பெரிய கடல் தொழில் சந்தை இந்தியாவில் இருக்கு. 97% கடல் வளத்தை நாம் இன்னும் பயன்படுத்தவே இல்லை. அப்படி இருந்தும் உலகத்திலேயே அதிகமாக கடல் உணவுகள் ஏற்றுமதி செய்கிற 5 நாடுகளில் ஒன்றாக நம்ம இந்தியா இருக்கு. இந்திய வேளாண் ஏற்றுமதியில் 17% கடல் உணவு தான். உலகம் முழுவதும் இந்த துறையில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன. வேளாண் துறையில் தொடங்கி பேங்க், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வரைக்கும் மீன் வளத்துறை நிபுணர்கள் நிறைய தேவைப்படுறாங்க. இப்போ +2 முடிச்சிருக்க உங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. மீன் வளம் பற்றி படிக்கிறதுக்கு மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கு. பெரிய போட்டியெல்லாம் இருக்காது. கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே இடம் கிடைச்சிரும். Central Institute of Fisheries Nautical and Engineering Training அப்படின்னு ஒரு பழமையான நிறுவனம் இருக்கு. கேரளா மாநிலம் கொச்சியில் இருக்கு. இங்கே BFSC அப்படின்னு ஒரு படிப்பு கொடுக்குறாங்க. Bachelor of Fishery Science and Nautical Science. இது 4 ஆண்டு காலம் படிக்க வேண்டிய படிப்பு. வேற எந்த நிறுவனமும் இந்த படிப்பை கொடுக்கறதில்லை. மீன் வளத்தோடு சேர்த்து மொத்த கடல் வளம் பற்றியும் சொல்லித்தரக்கூடிய ஒரு படிப்பு. +2வில் நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி அல்லது மேத்ஸ் எடுத்து படித்து 50% மார்க்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னாவே இதில் இடம் கிடைச்சிரும். இதுக்காக இந்த நிறுவனத்திலேயே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துவாங்க. +2 சிலபஸ் அடிப்படையில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். முயற்சி பண்ணி பார்க்கலாம். 2 தொழில்நுட்ப படிப்பு இங்கே கொடுக்குறாங்க. National Council for Vocational Education and Training அங்கீகாரம் பெற்ற படிப்புகள். அதாவது வெசல் நேவிகேட்டர் கோர்ஸ் ஒன்று, மரைன் ஃபில்டர் கோர்ஸ் அப்படின்னு ஒன்று. 10th ஸ்டாண்டர்டில் மேத்ஸ் சயின்ஸில் 40% மார்க் வாங்கியிருந்தால் கூட இந்த கோர்ஸில் சேரலாம். இந்த கோர்ஸில் சேர்றவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதம் 1500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இதுக்கும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அட்மிஷன் நடக்கும். நிறைய ஷார்ட் டேர்ம் கோர்சஸும் இந்த இன்ஸ்டிடியூஷனில் கொடுக்குறாங்க. மீன்வளம் பற்றி படிக்க இன்னொரு தரமான கல்வி நிறுவனம் மும்பையில் இருக்குது. Central Institute of Fisheries Education, சுருக்கமாக CIFE. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டீம்டு யூனிவர்சிட்டி.
+2 முடித்தவங்களுக்கு டிப்ளமோ இன் ஃபிஷரி சயின்ஸ் அப்படிங்கிற 2 ஆண்டு படிப்பு கூட அங்கே கொடுக்குறாங்க. பிஜி கோர்சஸ் நிறைய இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மீன்வளம் பற்றி படிக்கிறதுக்கு தனியாக ஒரு யூனிவர்சிட்டியே இருக்குங்க. தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் 2012 ஆண்டு தான் தொடங்கினாங்க. இங்கே பிஎஃப்எஸ்சி பிரிவில் ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங் படிப்புகள் இருக்குது. இது இல்லாமல் BTech biotechnology, food technology, fisheries nautical technology, energy and environmental engineer போன்ற படிப்புகளும் வழங்கப்படுகின்றன. பிபிஏ ஃபிஷரிஸ் படிக்கலாம். +2 முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கான வெக்கேஷ்னல் கோர்சஸ் நிறைய இருக்குங்க. எம்எஃப்எஸ்சிலையும் 15க்கும் மேற்பட்ட படிப்புகள் இங்கே இருக்குது. இந்த யூனிவர்சிட்டி கீழே 9 கவர்மெண்ட் காலேஜஸ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மீன்வளம் சார்ந்த படிப்புகளுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. ஆர்வமுள்ள மாணவர்கள் நிச்சயமாக நீங்கள் உங்கள் கவனத்தை இந்த பக்கம் கொஞ்சம் திருப்பலாம். கடந்த சில ஆண்டுகளாக சைக்காலஜி கோர்சஸ் மேலே ஸ்டூடெண்ட்ஸோட கவனம் அதிகமாக இருக்குது. அடுத்த 10 ஆண்டுகளில் இந்த துறை மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தை கேட்காத இடமே இல்லைங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்டை நிர்வாகம் பண்ணுறவங்க, ஏன் படிக்கிற குழந்தைகளை கூட இந்த ஸ்ட்ரெஸ் விட்டு வைக்கலை. நியூ ஏஜ் பேரண்ட்ஸ் கொரோனாவுக்கு பிறகான வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறாங்க. மன அழுத்தமும் உளைச்சலும் மனிதர்களை சுற்றி சுழற்றி அடிக்குது. இந்த சூழல்ல உளவியல் நிபுணர்களின் தேவை மிகவும் அத்தியாவசியமாகிறது. சமூக ஊடகங்களோட வளர்ச்சியும் இதுக்கான காரணம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து ஒரு குழந்தை கீழே விழ இருந்துச்சு. ஆனால் அவங்க அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் சமூக ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் ஏற்படுத்திய அழுத்தம்னு சொல்லலாம். மொபைல் ஃபோன் யூசேஜ் அதிகமான பிறகு மனிதர்களுக்குள்ள இயல்பான உரையாடலே இல்லைங்க. மனம் விட்டு பேசுறது குறைஞ்சிருச்சு. அதன் விளைவாகத்தான் அவங்கவங்க மனதுக்குள்ளேயே புழுங்கி அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. மனிதர்களோட செயலையும் சிந்தனையையும் புரிந்து கொண்டு அவங்கள நெறிப்படுத்துறது தான் சைக்காலஜி. எம்பிபிஎஸ் உடல் சார்ந்த படிப்புன்னா சைக்காலஜி உள்ளம் சார்ந்த படிப்பு. பிஏ பிஎஸ்சி சைக்காலஜி படித்தவங்க மருந்துகளை பரிந்துரை செய்ய முடியாது, ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆலோசனை தரலாம். இதை படிக்கிறவங்களுக்கு சில தனித்தன்மைகள் இருக்கணும். மற்றவங்களோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்குற அளவுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு, கனிவு, மோட்டிவேஷன் செய்கிற திறன், இதெல்லாம் இருந்தால் நல்லது.
ஒப்பீட்டளவில் நல்ல உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் பிஎஸ்சி சைக்காலஜிக்கு அதிகம். இளநிலையில் பிஎஸ்சி மெடிக்கல் சோசியாலஜி அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. இது வேலூர் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜில் மட்டும்தான் இருக்குது. ப்ளஸ் 2வில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படித்தவங்க இந்த கோர்ஸில் சேரலாம். யூஜியில் பிஎஸ்சி சைக்காலஜி படித்தவங்க வேறு தேர்வுகள் எழுதி மூளை நரம்பியல் தொடர்பான படிப்புகளை ஐஐடியிலேயே படிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக காக்னிட்டிவ் சயின்ஸ் படிக்கலாம். இந்த படிப்புக்கு உலகளாவிய வேலை வாய்ப்புகள், ஆராய்ச்சி வாய்ப்புகள் இருக்கிறது. மருத்துவர்களுக்கு இணையாக அமர்ந்து இவங்க பணி செய்யலாம். பெங்களூரில் இருக்கிற National Institute of Mental Health and Neuro Sciences நிறுவனத்தில் சைக்காலஜி படித்தவங்களுக்கு நிறைய முதுநிலை படிப்புகள் உண்டு. குறிப்பாக பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களுக்கு சைக்கியாட்ரிக் நர்சிங் அப்படிங்கிற படிப்பு உண்டு. மும்பையில் இருக்கிற Tata Institute of Social Sciences நிறுவனத்தில் உளவியல் சார்ந்த பிஜி கோர்சஸ் நிறைய இருக்குது. இந்தியாவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனங்களில் இந்த டாடா நிறுவனமும் ஒன்று. இங்கே எம்ஏ அப்ளைடு சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்குது. சைக்காலஜியில் பிஹெச்டி டாக்டரேட் முடிக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலும் பிஜியோடு நிறுத்திடுவாங்க. All India Survey on Higher Education கொடுத்துருக்க புள்ளி விவரத்தின்படி இந்தியா முழுவதும் சேர்த்து 1373 பேர் தான் இப்போ சைக்காலஜியில் டாக்டரேட் படிச்சிட்ருக்காங்க. மாணவர்கள் சைக்காலஜி படிப்பில் கவனம் செலுத்தலாம். மக்களுக்கு நெருக்கமாக அமர்ந்தும் பணியாற்றும் வாய்ப்பை தருகிற படிப்பு இது. மிகவும் தேவையுள்ள படிப்பும் கூட. வித்தியாசமாக சிந்திக்கிற +2 முடித்த குழந்தைகள் இதை ட்ரை பண்ணலாமே. நன்றி. நல்ல தகவல்களோடு சந்திப்போம்.